வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்தது ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் தர்மசாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ராம்நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் எட்டாயிரரூவா. அப்போ எண்பது ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்து ஹரியானா மாநிலத்தில் பர்வாலா பஞ்ச்குலா ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் எட்டாயிரரூவா. அப்போ எண்பது ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது மக்களே. இதுதான் இந்திய அளவில் பச்சை பட்டாணி வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இந்திய அளவில் கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த ஏபிஎம்சிலலாம் நீங்கள் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ.